பக்கத்துல சுவாமியே. மனிதனுக்கு படபடப்பு, தடுமாற்றம், இயற்கை. மனசு அலப்பாயுது. கால் வந்துட்டு அலைப்பாயுதே கண்ணா உன் மனம் அலைப்பாயுதே. கிருஷ்ண கோயில் எங்க இருக்கா?
பெருமாள் கோயில் கிராமம் மடவள ஆமாம்.
எங்க இருக்கு? பக்கத்திலே இருக்கு. உள்ள வரதராஜ பெருமாளும் இருக்காரே. கால் வந்துட்டு வா. பார்த்த சாரதி அவன் பாதமே கதி, ஸ்ரீ பார்த்த சாரதி. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய பணம் இழந்தது வருமா வராதான்னு பார்த்தேன். வரும், வாங்கி தந்துருந்தேன். போலீஸில் புகார் கொடுக்கலாமான்னு ஒரு விசாரணை போட்டிய, அதில் உனக்கு வெற்றி கிடைக்கல. பணத்தை வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
எனக்கு குடும்ப வாழ்க்கை
குடும்ப வாழ்க்கை
அது பிரிஞ்சிருக்கு. அது வந்து எனக்கு
கொஞ்சம் கண்ணை முடிக்கா. இன்னும் மூன்று முறை நீ என்னைய பார்க்கணும். அந்த காலத்தை புனிதமாக்கி உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தர்றேன். மூணு முறை என்னை பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் முடிவே கிடைக்கும், அமைதி பெறுவார். கர்மசாமிக்கு ஞான பெருந்தகையா இருக்க விரும்புறியாடா? அப்போ ஞான பெருந்தகையா இருக்க விரும்புறியா? ஆளு துணைக்கு வேணும்ல, அடுத்து ஒன்று அமையணும்ல, பொறுமை வேணும்ல, வெற்றியாக்கி தரேன் போ. அன்பில்லாத பெண்டிர் கையால் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். அதான உண்மை. உண்மையா இருக்கும். அடிச்சிரும் போ. கர்மசாமிக்கு கல்வி வேலை சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? கல்வி வேலை சம்பந்தமா கேட்டு வந்தது. ஆமா, என்ன யாருக்கு படிப்பு வேணும்?
பாப்பாவுக்கு
பாப்பா என்ன பேர் படிக்கிற?
மூணாவது வருஷம் படிக்கிறாருங்க, காலேஜ் படிக்கிறாருங்க. காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. வேலைக்கு போக மாட்டேன், காலேஜ் போக மாட்டேன்.
பாப்பாவின் மனதை ஒருவன் பயங்காட்டி விட்டானப்பா. அதுல அவன் மனம் தாக்கப்பட்டு குடும்பமானம் பெயரக்கூடாது, நமக்கு உள்குழப்பம் இருக்கு, இப்படி படிப்பே வேண்டாம் என்று நிறுத்தி விட்டாளம்மா. கால் அந்த பயத்தை நீக்கணும்ல.
வரலாம். யாராலும் இடைஞ்சல் இல்லாம காப்பாத்தி உன் பிள்ளைய படிக்க வச்சு தரேன். வேலைக்கும் உத்தியோகத்தையும் வாங்கி தரேன். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கவுன்சில் அவ பாஸ் ஆயிடுவான். பாப்பாங்க. அடுத்த உத்தரவுல அதை பத்தி பேசுவோம். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருச்சி.
திருச்சி பக்தரான திருச்சி திருச்சி பக்தரான.
திருப்பூருக்கு மட்டுமா கருப்பசாமி இருக்காரு? திருச்சி. திருச்சியா? திருச்சியில எந்த இடம்? Head post office. திருமண சோதமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்குடா கல்யாணம்? கால் ஒன்று வரலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு வந்தது யாரு? நலவா? ஓ, உட்கார முடியலன்னா நின்னுக்கணும், முடியலன்னா நின்னுக்கணும், கஷ்டப்படவே கூடாது. பெருமாள் கோயில் எங்கேயும் இருக்கா? உன் பையனுடைய கிரக அமைப்பை பார்த்தேன். கல்யாணம் முடித்தாலும் நிம்மதியாக வாழ முடியாத விதியும் அமைப்பும் அவனுடைய பிறப்பு அம்சத்துல இருக்கு. ஆனாலும் அவனுடைய மனநிலைகளும் இப்போதைக்கு நமக்கு மாறுபட்ட குணத்தோட இருக்கும். அதை சீர்திருத்தி வெற்றியாக்க முடியுமான்னு கேட்டேன். திருக்கடையூர் இருக்கும் அபிராமியால் மட்டும்தான் அது முடியும். அங்கு ஒரு முறை சென்று அனுசரணை செய்து அங்க கொடுக்கிற குங்குமத்தை வாங்கிட்டு வந்து என்கிட்ட தந்தா உன் மகனுக்கு ஸ்திரீ வசியத்தை உருவாக்கி வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். கால் ஒன்று உனக்கு திருச்சியா? வரலாம். வேற என்ன வேணும்? வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வரலாம். ஆரோக்கியத்தை உருவாக்கி தரேன். எந்த வழக்கு விசாரணை வராம காப்பாற்றி தரேன். எல்லா நன்மையும் கிடைக்கும். ஆரோக்கியம் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? யாருக்கு? கால் ஒன்று.
கிரியாட்டின்லாம் செக் பண்ணியா? எவ்வளோ இருக்கு? உட்கார். பிளட்டெல்லாம் டெஸ்ட் எடுத்தியாமா? என்னமெல்லாம் பார்த்த?
சுகரு, சுகர், ப்ரெஷர்லாம்.
பக்கத்தில் வா. என்ன வேணும் உனக்கு இப்போ?
கால் நடக்க முடியல.
கண்ணை மூடி உட்கார். நிமிந்து நெல்லு பார்ப்போம். எந்திரிச்சு நெல்லு. கண்ணை முடிக்கா. ஒரு பக்கத்து தொடையில் உள்ள தசை உடைவு, முற்றில் இருக்கக்கூடிய சவு விரிவு, இவை இரண்டும் சீராகவே மாட்டுக்கு எவ்வளோ மருத்துவம் பார்த்தாச்சு. இது வேற எதுவும் கோளாறு இருக்குமோங்கிற பயத்தில் என்னை பார்க்க வந்திருக்கேன். காலைல வந்துட்டு வா. பெரிய எக்ஸ்ரே என்னடா தம்பி இது? வேற ஏதோ மந்திர தந்திரம் இல்லை, தசை சீரடைவு நல்லா இல்லை. இதை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துட்டா போதுமா? தொண்ணூறு நாள் பொறுமையாரு, ஜெயிச்சிருவோம். மந்திர தந்திரம் என்று பயந்து விடாதே, பொறுமையாக இரு. இந்தா தசையை கூடுவாயாக, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு என் வீட்டுக்குள்ள செய்வன வைவன நடந்து என் பிள்ளைகள்லாம் முன்னேறாம கிடக்கு சாமின்னு கேட்டு வந்துடுவேன். கால் வந்துட்டாப்பா. இப்போ உன் பிள்ளைகளுக்கு தொழில் அமைச்சு தரணுமாப்பா?
அடிச்சிட்டு இருக்கான் சாமி. திடீர் திடீர்னு ஏவல் மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அடிக்கிறான், பண்ணுறான்.
அவனை ஒரு நாள் இங்கே கூட்டிட்டு வந்துட்டானா ஒரே நாளில் சரியாயிருவான். என்னை கூட்டு வரலாம், பௌர்ணமி அன்னைக்கு கூட்டுவான்.
வரமாட்டேங்குது.
போயா நீயும் உன் சாமியும். நீ நம்பு, நான் நம்ப மாட்டேன். எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவனை குணமாக்கி தரேன், நல்லா இருக்கும்.
தொழில் அப்படியே போக்குல இருக்கு சாமி. பணம்.
தொடர்பு ஓகே. மூணு மாதம் பொறுமையா இரு, எல்லாம் வெற்றியாக நடக்கும். டைம் வந்தாச்சு. கருப்பசாமிக்கு எழுதின பத்திரத்தை நிறைவு செய்ய முடியவில்லை என்று கேட்டு வந்தது யார்? டாக்குமெண்ட் சம்பந்தமாக. அண்ணவா, என்ன டாக்குமெண்ட்? பத்திரம்லாம் எழுதி முடிச்சிட்டேடா? ரெஜிஸ்டர் ஆயிடுதா? ஆ,
அண்ணன் தம்பி பாகம் பிரிச்சுக்கிட்டாங்க. அந்த சப்டிஷன் பண்ணோட கிடைக்கிறாங்க வீடு கட்டணும்.
கால் வந்துட்டு வாங்க. அதான் நிறைவு பண்ண முடியலையே என்று ஒருத்தன். அப்பா ஒருத்தனுடைய பொண்டாட்டியும் அவனும் சேர்ந்து குடும்பத்தை மூணு பிரிவா ஆக்கிட்டாங்களப்பா. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. கெட்டிக்காரன் குடும்பம் இப்படித்தான் இருக்கு. நம்ம என்ன செய்யலாம்?
ஏய் இந்தா ஆறு மாதத்துக்குள்ள அந்த இடம் வெற்றியாக சப்ரிஜிஸ்டர் ஆகும், வெற்றி அடையும். ஓ வா, நல்லா இருக்கும்.
சரி சார், கண்டிப்பாக வந்துடுங்க.
படுக்கையில இருக்கேன்.
சரி,
என்ன கேன்சர்
எங்கெல்லாம் போய் ஜோதிடம் பார்த்தீங்களா?
எல்லாம் பார்த்தேன், என்னென்னமோ பண்ணேன்.
எங்கெல்லாம் பார்த்து
ஹாஸ்பிட்டல்லே ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தோம், ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பொம்மையாக
கால் ஒன்றா கால் ஒன்றா கால். உன் மனைவியுடைய விதியை பார்த்தேன். எந்திரிச்சு நடப்பாளா நடக்க மாட்டாளா? இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணுமே. இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு தக்கன நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கணுங்கிற கேள்விதான் இப்ப இருக்கு. எப்படியாவது கருப்பசாமி நினைச்சா முடியாததா? முடியும். அந்த பலத்தை அவர் நினைச்சா கொடுக்க முடியும் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில என்னைய பார்க்க வந்திருக்க. சாமி இங்கிருந்து பார்த்து அவளை பார்க்க முடியலனாலும் ஒரு போட்டாவை கொண்டு போய் கொடுப்போம். யாருக்கு கேட்டு பார்ப்போம். கல்யாணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? அடுத்து குழந்தை சம்பந்தமாக கேட்டது யாரு? வா, உன் மனைவி எங்கடா? சேலத்துல எந்த இடம்?
சேலம் இல்லை சாமி, லாஸ்ட் கோவிந்தபாளையம். சேலம் இல்லை, கோவிந்தபாளையம் லாஸ்ட்.
சேலமா? அது சேலம் எல்லை கோவிந்தபாளையம்.
சேலம் இல்லை.
இன்னொன்று தரம் கால் வந்துட்டு யாருக்கு கேட்கணும் இருக்கா? அப்படி இல்லைன்னா அப்படி சொல்லவா? ஆமாம். யாராவது ஆக்சிடென்ட் ஆனாங்களா வண்டியிலிருந்து கீழே?
நானே தான்.
ஆ, எப்போ
எனக்கு தான் ஆச்சுங்க. மூணு மாதம் இருக்கு.
கால் வந்துட்டு வாங்க. கேட்க சொல்ல கேட்டுறணும், இல்லைன்னா தப்பு இல்லையா? என்னடா தம்பி? ஆ, சந்தேக கோளு அது சந்தோஷ கேடு, அது இருப்பவர் வீடு, துன்பம் வளர்ந்திடும் காடு. என்ன வேணும்?
பொண்ணு கல்யாணம் ஆகணும்.
ம்,
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
பொண்ணுகிட்ட பேசுனியா?
பேசிக்கிட்டே இருக்கேன், வர்றது அமையவே மாட்டேங்குது.
பொண்ணு சரின்னு சொல்றாளா?
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் சரிங்கிறாங்க, அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இவங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
நான் ஒரு பாட்டு பாடுதானே, அது ஏன் சந்தேக கோளு அது சந்தோஷ கேடு? ஒரு ஐயப்பாடு உள்ளத்துக்குள் இருக்கிறது. அந்த குழப்பத்தை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். கால் ஒன்று வரலாம். நான் கருப்புசாமி உன் எல்லையில இருக்கிறப்பா.
வா. வைகாசியில் திருமணம் கூடும், இருமணம் நிறையும், பிறக்கும் பிள்ளை பொம்பளை பிள்ளையாக பிறக்கும், மகாலட்சுமி என்று பெயர் வைப்பாய். வாழ்க. பணம் தந்துட்டேன், வெளியே போயிட்டு வா, சந்தோஷமா இருக்கு. மூணு முறை என்னைய பாரு. கால் வந்துட்டு வாடா தம்பி.
எப்படி வாங்கின?
என்னடா பிழைப்பு பிழைக்கிய, உங்களுக்கு வருமானமும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்பவுமே பிள்ளையை பற்றி என்னடா செய்ய போறீங்க? தப்பா சொல்லிட்டனோ? உண்மை சொல்லணும் பொய் சொல்லணும்? அப்படி நான் நினைக்க முடியாது சொல்லுத. உங்க வீட்டு கிழட்டு மூதேவிகள்லாம் அப்படி நினைக்கிட. கால் வந்துட்டு வாங்க. வரலாம். நிலையாத சமுத்திரமான சம்சார துறைகளில் மூழ்கி நிசமானதன பல பேசி அதனூடே. என்ன உங்க பகுதியில் கரும்பு தோட்டம் தெரியுதே? உங்க பகுதியை தாண்டி கரும்புகள் விளையக்கூடிய இடம் இருக்கா?
கொஞ்சம் வேலை
இருக்கு. என்ன
கம்மியாக தான்
முனீஸ்வர சாமி அங்க இருக்காரா?
இருக்காங்க.
நம்ம கருப்பசாமியும் இருக்காரு.
மேற்கு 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 மேற்கு
ஆமா, கால் வந்துட்டு வாங்க. ஒரு முறை பிள்ளை தங்குவது போல் தோன்றி அப்படி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நினைக்கும் பொழுது தேவையில்லாமல் கலைந்து போய் வேதனைப்பட்ட நாள் உண்டு. அதுக்கு காரணம் என்ன? உடல்நிலை குறையா, வேற எதுவும் கோளாறா என்ற ஒரு ஐயப்பாடு உண்டு. உடல்நிலை குறை, அதற்காக பிள்ளை பெறக்கூடிய பாக்கியமும் சக்தியும் இருக்குமா இருக்காதா என்ற ஐயப்பாடு தேவையில்லை. பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், கருப்பண்ணன் என்று பெயர் வைக்கணும். அப்படி பிறக்கிற பிள்ளை தை அமாவாசைக்கு பிறகு தோன்றும், வெற்றி உண்டு. இந்தா உடனே பண்ணி தரேன் பாரு, பக்கத்துல வா, கண்ண மூடு. இந்தா வெற்றியாக நடக்கும், சென்று வா, சென்று வா. அமாவாசைக்கு வந்து சேர்ந்துரு, யாகத்துக்கு அளிக்கும். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு நாமக்கல்.
நாமக்கல் பக்தர்கள் நாமக்கல்.
நீ போயிருங்க, அப்படியே போய் உங்க இடத்துல போய் உட்காந்துங்க.
நாமக்கல் நாமக்கல் கால் வந்துட்டு வரலாம். நாமக்கல்லாம்
நாமக்கல் மாவட்டம்
வரலாம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் சம்பந்தமான முடக்கமான ஒரு சூழ்நிலைகள், அந்த விரிசல்களை நீக்கி இப்ப வெற்றியடைய வச்சிருக்கிறேன். எந்த ஒரு வெற்றியடைய வச்சிருக்கிறேன். ஆனாலும் உன்னை விட்டு பிரிந்து போன ஒரு பிரம்மத்தை மீண்டும் வாங்க கொண்டு சேர்க்கும்படி கட்டளை ஆயிடும். கால் வந்துட்டு வா, வெற்றி மாற கொடுப்பா. இந்தா, நீ நினைத்த மாதிரி தொழிலும் நடக்கும், உன் உறவும் கிடைக்கும்.
வழிகாட்டு மாரியப்பா கருப்பசாமிக்கு.
இந்தாப்பா, கோடிகளை பெற்று ஆனந்தத்தை அடைந்து என்னாலும் என் நினைவோடு இருப்பாயாக. வெற்றி உண்டு மகனே, வாழ்க. பாப்பா நாமக்கல் கருப்பசாமிக்கு சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை வள்ளி காந்தனை வண்ணமயில் பேரவனை. செங்கோட்டு வெற்பன் யாரு? வெற்பு என்றால் மலை. அந்த மலையை ஆட்சி செய்யக்கூடியவன் யார் என்று கேட்டால் அவன்தான் எம்பெருமான் முருகன். அந்த செங்கோடு என்பது என்ன? ஆட்சி செய்பவன் என்பது பொருள். அதான் திருச்செங்கோட்டில் இருக்கிறவர் யாரு? அர்த்தநாரி ஈஸ்வரரும் எம்பெருமான் முருகனும் உட்கார்ந்திருக்கிறார். உண்மையா இல்லையா?
செங்கோட்டை
செங்கோட்டுவன் என்பது பொருள். கால் சொல்லலாம். அப்படியா சாமி? வாப்பா, என்ன சத்தாங்க? என்னப்பா வேணும்?
குலதெய்வம் தெரியணும்.
சொந்த ஊர் எது?
எந்த ஊர் அதே தான், எங்கே பிறந்தானே தெரியாது. இருக்கிறோம், இருக்கிறேன் பதினஞ்சு வருஷம்.
உங்க தாத்தாக்கு எந்த ஊரு?
அவர் எந்த ஊரும் தெரியாது.
கண்ணை மூடு பார்த்துருவோம்.
இந்தா பெரிய கருப்ப சாமி தான் உனக்கு குலதெய்வம்பா. கொல்லிமலை அடிவாரத்துல இருக்கார், கும்பிட்டு வா, வெற்றி உண்டு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு காங்கேயம்,
காங்கேயம் பக்தர் வாங்க. அப்படியே உட்காருங்க பக்தர், ஏன் நிக்கீங்க? உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
காங்கேயம். பிள்ளை பத்தி கேட்டு வந்தது யாரு? பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது கால் ஒன்று.
கல்யாணம் பையன் கல்யாணம்
வென்றிடுவேன் நாதத்தால் வென்றிடுவேன். திருமணத்தை வெற்றிகரமா நடத்தி வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
சீட் நடத்திட்டு இருக்கு, பெருசாக பண்ணணும்.
சொந்தத்துல பெண் கிடைக்காது, அசல்ல தான் கிடைக்கும். இப்ப நடத்துகிற தொழில தடையில்லாமல் பணத்தை கூட்டி தாரேன். கால் ஒன்றலாம். இந்தாப்பா, மாசி மாதத்துல திருமணம் சொந்தமான விஷயத்துக்கு வெற்றி உண்டு. இந்தா பணம் வேணும்ல, வச்சுக்கோ. அடுத்து தொழிலை வளப்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தது. என்னென்ன தொழில் நடத்துறேன்?
சாமி
அங்க கால் விட வேண்டாமா? அப்போ பரவாயில்லையே, உருண்டுகிட்டு வரீங்களே. என்ன வேண்டும்?
வேலைக்கு போயிட்டு இருக்கு சாமி, ஒரு வேலையுமே ஆக மாட்டேங்குதுங்க. தட்டி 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 போயிட்டே இருக்குங்க.
கண்ணை மூடுங்க. உடம்புல ஒரு சைடு சில சமயத்துல மரம் மரத்து வலி இருக்கு. ஆமா, ரெண்டரை வருஷமா சனி பகவானுடைய பார்வையால நிலையான வருமான பீடம் குறைஞ்சி போச்சு. தேவையில்லாத அலைச்சலும் துயரமும் தான் நடக்கும். இதுக்கெல்லாம் யாரும் மந்திரதந்திரம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. கிரகங்கள் சீரில்லை. பங்குனி மாதத்துக்கு பிறகு நிலையான வருமானமும் வேலையும் கிடைக்கும். கால் ஒன்று. கருப்பசாமிக்கு அடுத்து சிவில் சப்ளை. இந்தா வெற்றி அடைந்து என்னை ஆனந்தமாக பார்ப்பாயப்பா. இந்தா பணம், நல்லா இருப்பாங்களே. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஒவ்வொருத்தன் வேலையில ப்ரமோஷன் வரலன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கான். இவா என்னன்னா எனக்கு ப்ரமோஷன் வந்த பிறகு எனக்கு அந்த ப்ரமோஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவான். ஏன்? இதே மாதிரி ஒரு பெரிய சுப்பீரியர் ஆபீசர் பெரிய போஸ்டிங் போட்டு கொடுத்தாங்க. அவர் எனக்கு இதுல வேலை தெரியாது ஐயா, அதனால அந்த வேலையை பார்க்க முடியாம எனக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது சாமி, அதனால இந்த ப்ரமோஷன் எனக்கு வேண்டாம்னு ஒருத்தர் கேட்டாரு போன வாரம். அதே மாதிரிதான் இப்ப நீயும் கேட்க, என் படிப்புக்கு இந்த வேலை தான் செய்ய முடியும், அடுத்துள்ள வேலையை எனக்கு பார்க்க முடியாது. சீனியாரிட்டி எனக்கு ப்ரொமோஷன் இருந்தாலும் நான் அதுக்கு சீனியாரிட்டியா இல்லை. அதனால கருப்பசாமி இப்ப இருக்கிற போஸ்டிங்கே போதும், எனக்கு ப்ரொமோஷன் வேண்டாம் என்பது ஒரு கேள்வி. காலம் சொன்னான். போஸ்டிங் போட்டு ரெண்டாம் தரம் இதே பொறுப்புக்கு நீ வருவாய். அப்படி ஒரு குழப்பமான நிலை இல்லாமல் உன்னைய மீட்டி இந்த ஸ்தானத்துல உட்கார வைக்கிற வெற்றி உண்டு. இந்தாப்பா செல்வாக்கா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தேனி தேனி கோம்பை
தேனி கோம்பை பக்தர் வாங்க.
தேனி கோம்பை கால் சொன்னான். காளியம்மன் கோயில் எங்கடா இருக்கு? கால் வந்துட்டு வா. உனக்கு இப்ப கல்யாணம் நடக்கணுமா? பெண்ணு பார்த்தீங்களா? அமைய மாட்டுக்க. ஏழு பொருத்தம் இருக்கு, எட்டு பொருத்தம் இருக்கு. அப்படி ஒன்பது பொருத்தம் இருந்தா மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல. இப்படிதான் வந்து சேருது. கால் வந்துட்டு வா. வரலாம். இந்த அப்பா சித்திரை மாதத்தில் கல்யாணம். சித்திரை மாதம் பிறந்தவுடன் செவ்வாய்க்கிழமையும் பொங்கல் வச்சு, அங்க எந்த ஏரியாவில் வைப்பாங்க? பொங்கலும் வச்சு கிடாயும் வெட்டி போவீரே வீர பாண்டி கோயில்.
கமரி மங்கலம்.
<laughs> ஆனந்தமடைவாய் போ. பாப்பா உங்க ஏரியா தானே அந்த கோயிலு?
ஆ.
ஆ போ.
நீதிமன்றம் வர போயிடுது, நெஞ்சம் திரும்பவில்லையே சுவாமி, எப்பொழுது இதில் வெற்றி கிடைக்கும் என்பது உன் கேள்வி. கால் ஒன்று. ஒரு தீ பெத்த மக்க போலே ஒற்றுமையாகவே கும்மியடி. தேவையில்லாம மன அபிப்பிராயம் கொண்டிருக்கிறாய். அவனை எப்படியாவது மனதை திருத்தி உன் பிள்ளையோட வாழ வச்சா போதுமாப்பா, செம்மையாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
என் அம்மாவுக்கு உடம்பு முடியல, காய்ச்சல் வருது.
அவன் உடம்ப நல்லா ஆக்கி தரேன். இந்தா இந்த கனி அவளை சாப்பிட சொல்லு. உடல் ஆரோக்கியமாயிரும், குடும்பமும் ஒன்று சேரும், நல்லா இருப்பாங்க. பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு?
ரெண்டு கேணி கொடுங்க.
இந்தாப்பா, நல்லா இருக்கும்.
எனக்கு ஒன்று.
வெற்றிவேல் முருகனுக்கு. யாரு? முருகா சொல்லு. கால் ஒன்று.